சேலத்துல சின்ன கொல்லப்பட்டின்னு ஒரு பகுதி இருக்கு. ரொம்ப சின்ன சின்ன வீடுகளா இருக்கிற அந்த பகுதியில ஒரு வயசான பாட்டி தன்னோட ரெண்டு பேத்திகளையும் ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்க வச்சுட்டு வராங்க.
பெரிய பேத்தி ஒன்பதாவது, சின்ன பேத்தி ஆறாவது படிக்குது.
எழுபது வயசு இருக்கிறக்கூடிய அந்த பாப்பாத்தி பாட்டி அவங்களோட ரெண்டு பேத்திகள்னு மூணு பேருக்கும் ஒவ்வொரு ஆசைகள் இருக்கு.
அது நானாக தான் வாங்கி அங்கங்கே பூங்காட்டுக்கு போகிறது, பூவெடுக்க நான் போய் இந்த பிள்ளைங்களுக்கு வாங்கி தரேன். ஒரு நோட்டு கீட்டு, ஒரு பென்சில் பென்சில்.
அந்த பாப்பாத்தி பாட்டிக்கு அம்மா இல்லாத தன்னோட ரெண்டு பேத்திகளையும் நல்லா படிக்க வச்சுட்டா போதும், அவங்க வாழ்க்கைய அவங்க பார்த்துப்பாங்க, படிக்க வைக்கணும், அதுதான் என்னோட ஆசைன்னு சொல்றாங்க.
நான் படித்து டாக்டராக போக ஆசைப்பட்றேன்.
அவங்க மூத்த பேத்திக்கு ஒரு ஆசை இருக்கு. அரசு பள்ளியிலே படிச்சு டாக்டர் ஆகணும்னு அவங்களுக்கு ஒரு கனவு, லட்சியம் இருக்குன்னு சொன்னாங்க. அந்த ரெண்டாவது பேத்திக்கும் ஒரு ஆசை இருக்கு. நல்லா படிச்சு ஒரு போலீஸ் ஆபீசரா ஆகணும் அப்படின்றது தான் தன்னோட ஆசைன்னு சொன்னாங்க.
தங்கச்சி அவ வந்து போலீஸாக போகணுன்னு சொன்னாள்.
அந்த சின்ன பெண்களுக்கு வயசு பதிமூணு ஒன்பது தான் இருக்கும். இந்த வயசுலயே அவங்களோட உயரிய லட்சியத்தை கேள்விப்பட்ட பார்த்தசாரதி அவர்கள் அந்த ரெண்டு சின்ன பெண்களையும் இல்ல இல்ல அந்த ரெண்டு வருங்கால சாதனையாளர்களையும் பார்க்க அவங்க இருக்கிற ஏரியாவுக்கு போனாரு. ஆனா அவங்க வசிச்சுட்டு வந்த வீடு ரொம்ப சேதமடைஞ்சு போனதுனால அந்த பாப்பாத்தி பாட்டி தன்னோட ரெண்டு பேத்திகளையும் கூட்டிட்டு இப்ப தன்னோட இன்னொரு பொண்ணு வீட்டுல தற்சமயத்துக்கு வசிச்சுட்டு வராங்க. நம்ம பார்த்தசாரதி சார் அவங்க வீட்டுக்கு அவங்கள தேடி போனாரு. அந்த பாட்டியையும் அந்த ரெண்டு வருங்கால சின்ன சாதனையாளர்களையும் பார்க்கறதுக்கு. அந்த ரெண்டு குழந்தைகளுக்கும் ஒரு இனிப்பான செய்தி சொல்றதுக்கு முன்னாடி பார்த்தசாரதி சார் அந்த குழந்தைகளுக்கு சாக்லேட் கொடுத்தாரு. நீங்க நல்லா படிச்சு டாக்டராகவும் போலீஸ் ஆபீசராகவும் கண்டிப்பா வருவீங்க, அதுக்கு எந்த உதவி எப்ப தேவைனாலும் நான் கண்டிப்பா செய்வேன்னு உறுதியளிச்ச நம்ம பார்த்தசாரதி சார் அவங்களுக்கு இப்போதைக்கு ஒரு சின்ன உதவி ஒன்று செஞ்சாரு. அந்த ரெண்டு குழந்தைகளும் சார் நாங்க கண்டிப்பா டாக்டராகவும் போலீஸ் ஆபீசராகவும் வருங்காலத்துல வருவோன்னு ரொம்ப சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்க. அந்த குழந்தைகளுக்கு பாய் சொல்லிட்டு அந்த பாட்டிக்கிட்டையும் பார்த்து பத்திரமா இருங்கம்மான்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தசாரதி சார் அங்கிருந்து ரொம்ப சந்தோஷமா கிளம்புனாரு.
அண்ணா வந்து இந்த உதவி செஞ்சாங்க. காசெல்லாம் கொடுத்து சின்ன சின்ன பொருளெல்லாம் வாங்கி சாக்லேட்ஸ் எல்லாம் நிறையா கொடுத்தாங்க. நான் வந்து இனிமேட்டுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருப்பேன். பார்த்தசாரதி அண்ணாவுக்கு ரொம்ப thanks.
சாரதி தம்பிக்கு நன்றி.
ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன உதவி தேவைப்பட்டாலும் சொல்லுங்க.